எனக்கு ஒரே ஒரு கட்சியில் ஒரு மூலையில் கூட நான் இருந்துக்கிறேன்னு கூட கேட்டார். இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி தனி கட்சி தொடங்க.
ம்.
இந்த தனி கட்சி தொடங்கிறதுக்கு போய் ஏன் வந்து மோடி கிட்ட போய் கேட்கணும்? ஏடிஎம்கே தானே, ஏடிஎம்கே இந்த மோடி எம்கேவாது ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கே தான் இருக்க தவிர டிவிகேன்றது வந்து ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது.
ஏடிஎம்கே.
என்னன்னு கேட்டால் அடுத்தது நாங்கள் தான், அடுத்தது நாங்கள் தான், அடுத்தது நாங்கள் தான்.
K24 channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவார் ஜெய்சங்கர் சார். அவங்க கிட்ட இப்ப நடந்துட்டு இருக்க அரசியல் வியூகம் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எடப்பாடி ஐயா வந்துட்டு கட்சியிலேருந்து நிறைய பேர் நீக்கப்பட்டாங்க, எல்லாரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அது ஒரு சலசலப்பு பெருசாக நடந்துன்னு தான் இருக்கு. அடுத்த கட்ட நடவடிக்கையாக அவர் என்ன பண்ண போறார் சார்? இது ஒரு பக்கம் ஒரு கேள்வியாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கட்சியிலேருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் அவங்க வந்துட்டு டெல்லிக்கு போயிருக்காங்க. என்டியோட நான் கூட்டணி வச்சுக்க மாட்டேன், பாஜகலாம் எனக்கு வேண்டாம்னு ஒரு நேரத்தில் பேசிட்டு இருந்தவர் இப்போ டெல்லிக்கு போகிறதுக்கான காரணம் என்ன? அடுத்த கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தனி கட்சி தொடங்குறதுக்கு யாருக்கு வேணால் உரிமை இருக்குது.
ம்
எவ்வளோ பேர் தொடங்குறாங்க, நிறைய கட்சிகள் வந்திருக்கு. இப்போ திடீர்னு தமிழக வெற்றி கழகம் வந்த மாதிரி இப்போ திராவிட வெற்றி கழகம்னு வரலையா, அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஓபிஎஸ் வந்து தனி கட்சி எப்போ தொடங்கியிருக்கலாம்.
ம்
என்னைக்கு தர்ம யுத்தம் தொடங்கி வந்து தர்ம யுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சதோ அப்போவே இவர் வந்து என்ன செஞ்சிருக்கணும் கேட்டால், ஒரு தனியாக ஒரு கட்சி தொடங்கியிருந்தாருன்னா இந்நேரம் வந்து அந்த கட்சியில் வந்து ஒரு செல்வாக்கு இருந்திருக்கும். அதாவது நான் சொல்கிறது கேட்டால் அந்த குறிப்பிட்ட கால அவகாசம், இந்த சொல்லுவாங்க இல்லையா, காலத்தோட பயிர் செய்ய சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம்,
நீங்கள் எப்போ விதை போடணுமோ அப்போ போடணும், ஆடி பட்டம் தேடி விதைக்கணும்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
அப்போ போட்டு ம் ம்
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து காலம் கடந்து இப்போ வந்து சில பேர் வந்து மல்லை சத்யா போன்றவர்கள், இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தனி கட்சி தொடங்கும் போது அண்ணாமலை கூட தனி கட்சி தொடங்க தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்போ இவருக்கு தனி கட்சி தொடங்கணுன்ற ஆசை வந்திருக்கு. டிடிவி வந்து நீங்கள் senior most leader, TTV junior தான். டிடிவி வந்து வந்து தனி கட்சி தொடங்கும்போது அப்போ நீங்கள் தனி கட்சி தொடங்கியிருக்கணும். அல்லது டிடிவியோடு சேர்ந்து இணைஞ்சு கூட நீங்கள் வந்து அந்த அமமுக கட்சியை வலுப்படுத்தியிருக்கலாம்.
ம்
இப்போ எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் வந்து நீங்கள் தோல்வியை வந்து ஒப்புக்கொள்கிறீங்கன்னு ஆயிடுது முதல்ல.
ம் ம் ம்
ஏன்னா அதிமுக வந்து உங்களுக்கு அதிமுக உங்களுக்கு ஆதரவு இல்லை, அப்போ நீங்கள் வந்து தனி கட்சி தொடங்குறீங்க. இப்போ அதிமுக வந்து நீங்கள் வந்து ஒரு ஈக்குவல் தலைவராக, அதாவது எடப்பாடிக்கு ஈக்குவல் தலைவராக நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணுறீங்கன்னா தனி கட்சிக்கு போகவே தேவையில்ல, சரிங்களா?
ம் ம் ம்
அதிமுக வந்து ஒரு அணியாக கூட நீங்கள் இருக்கலாம்.
ம்
எப்படி வந்து ஜே ஜா பிரியும் போது ஜெயலலிதா கான்ஃபிடென்ட்டாக நின்னாங்க, ரொம்ப கான்ஃபிடென்ட்.
ஆமாம்.
அவர் தனி, அதாவது கேட்டால் அந்த அளவுக்கு தன்னம்பிக்கை தைரியத்தோடு நின்று வெற்றி பெற்றும் காமிச்சாங்க. அங்கே ஜானகி தவிர யாரும் வெற்றி அடையல. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்க 28 எம்எல்ஏக்கள் வந்து வெற்றி பெற்றாங்க. ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் ஒருத்தருடைய சீட்டையே தக்க வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியதாக போச்சு, சரிங்களா?
ம் ம்
அதில் எனக்கு என்னுடைய பார்வை கேட்டால் காலம் கடந்து இவர் வந்து கட்சி தொடங்குறாரு. ரெண்டாவது கட்சி தொடங்குறதுக்கு எதுக்காக போய் வந்து அகில இந்திய தலைமைக்கு போகிறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம் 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 ம்
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அதிமுக வந்து செல்லாத தலைவராக இருக்காங்களே, செல்லா காசு செல்லா தலைவராக இருக்காங்களே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு வகையில் வந்து பிஜேபியில் அடி வாங்கினவங்க தான்.
ம் ம்
பிஜேபி அடி வாங்கின கேட்டால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த தேர்தல் இந்த ரெட்டை இலை சின்னத்தை வந்து கைமாறுறதுல அதில் வந்து டிடிவி வந்து பெரிய அளவில் வந்து அவருக்கு வந்து குற்றச்சாட்டு வந்து அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வழக்கு வந்து தொடரப்பட்டு அப்போ தான் வந்து டிடிவின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா செல்வாக்கு இழக்கிறார்.
கைமா ம் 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 ம்
அதுக்கு பிறகு அவர் தனியாக அரசியல் கட்சி தொடங்குறாருன்றதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
அமமுகன்னு ஒரு கட்சி இருக்காது, ஒரு லெட்டர் பேர் கட்சியாக தான் இருக்குது. ஏன்னா அவரால் வந்து ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் கூட ஜெயிக்க முடியல இன்னைக்கு வரைக்கும்.
ஆமாம், இடைத்தேர்தலை வச்சுமே அவர் பண்ணல.
இங்கே ஆர்கே நகரில் ஜெயிச்சது கூட, ஆர்கே நகர் ஜெயிச்சது கூட பார்த்தீங்கன்னா 20 ரூபா டோக்கன் கொடுத்து ஜெயிச்சார்.
ம்
ஸோ செல்வாக்கு இல்லாத தலைவர் தான்.
ம் ம்
ஆனால் நானும் ரவுடி தான்ற மாதிரி இருக்கிறாங்க.
ம்
ஆனால் ஓபிஎஸ்க்கு வந்து செல்வாக்கு இருந்தது உண்மை.
ம் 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 ஓரளவுக்கு இருந்துச்சு.
அந்த தென் மாவட்டங்களில் ஓரளவுக்கு, பெரிய அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு இருந்தது உண்மை.
ம் ம்
ஆனால் அந்த காலம்லாம் கடந்து வந்து நாட்கள் ஓடி போயிடுச்சு. அந்த காலம் வந்து கடந்துச்சு. இப்போ வந்து எனக்கு என்ன வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி தொடங்கின பிறகு அந்த கட்சியில் போய் இணையறதுக்கான அந்த வாய்ப்பு இருந்தபோது அங்கே வாய்ப்பு மறுக்கப்படுது. நல்லா புரிஞ்சுங்க.
ஓபிஎஸ்க்கு மறுக்கப்படுதுன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், ஓபிஎஸ் மட்டுமே இல்லை, ஓபிஎஸ், காளியம்மாள், இன்னும் பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேண்டாம், டிசம்பருக்கு மேலே பார்த்துக்கலாம்னு சொல்லி வந்து தொங்க விட்டாங்க. எங்கே?
தமிழக வெற்றி கழகம்.
டிவிகேல. ஆமாம், டிவிகேல. இன்னும் சொல்லப்போனால் ஓபிஎஸ் அவங்க மகனை சேர்க்கறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணார், முயற்சி பண்ணார். யார்? அந்த தம்பி இருக்கார்ல, எம்பிஆர் இன்னும் வந்து இதுவாக இருப்பாங்க, பதவி நீக்கம் செய்யப்படாருப்பாங்க.
ம் ஆமாம்.
அதுக்காக ரொம்ப போய் கேட்டார். ஆனால் வந்து அங்கே ஒரு சிக்னல் கிடைக்கல. சில பதவிகளோடு கேட்டாங்க, அவைத்தலைவர் அது இதுன்னு கேட்டாங்க, அங்கே கொடுக்கல. இது உண்மை.
ம்
இது வந்து உள்ளுக்குள்ளே நடந்த விஷயம். இது ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்து இவர் அகாமடேட் ஆகிறது, பிஜேபிக்கு போயிடலாம், இப்படி கொஞ்சம் தடுமாற்றம் நிறைய இருக்குது.
ம் ம் ம்
இனிமேல் வந்து அதிமுக இருந்து நம்ம வந்து இதுக்கு மேலே நம்ம என்ன செய்யலாம், வேணா தனி கட்சி தொடங்கி டேமேஜ் பண்ணலாம்.
ம் ம்
யாரை டேமேஜ் பண்ணலாம்?
எடப்பாடி அவங்களே தான் டேமேஜ் பண்ணணும்.
எடப்பாடியை டேமேஜ் பண்ணலாம், அதிமுக டேமேஜ் பண்ணலாம் அப்படின்ற நோக்கத்தில் வந்து, ஏன்னா அங்கே வந்து கடைசியாக கெஞ்சி கூட பார்த்துட்டார் அதிமுகவில், எனக்கு ஒரே ஒரு கட்சியில் ஒரு மூலையில் கூட நான் இருந்துக்கிறேன்னு கூட கேட்டார்.
ம் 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 ம்
ஆனால் வந்து உள்ளே நுழைஞ்சாலே வந்து தேவையற்ற கலகங்கள் வரும்ன்றதுனால அவங்க வந்து ரொம்ப திடமாக இருக்கிறாங்க.
ம்
கட்சியில் 3 பேர் நான் எந்த சூழ்நிலையும் சேர்க்க மாட்டேன்றதுல எடப்பாடி உறுதியாக நிற்கிறார்.
சார், இந்த இடத்துல ஒரு ம்
யாருன்னா சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ்.
ஓபிஎஸ். ம்
அதில் தேவையில்லாமல் வந்து வாண்டடாக வந்து வண்டியில் ஏறினவர் தான் அந்த கே.எஸ். செங்கோட்டையன். ஒருங்கிணைக்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்ட்டு.
ம்
அவரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடின்னு கேட்டால் வந்து வெற்றி தொலை தாண்டி கட்சி வந்து தன் கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதில் கூட இருக்கிற விசுவாசமாக இருக்கிறவங்க அவரோட சேர்ந்து பயணிக்கிறாங்க.
ம்
அதில் முரண்படக்கூடியவர்கள் விலகுறாங்க. அந்த முரண்படக்கூடியவர்கள் கூட பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணின்னு ஒன்று இருந்தது இல்லை, அதில் இருந்த நபர்கள் தான்.
ம் ம் ம்
இப்போ டிடிவியோட சாரி இபிஎஸோட இணைஞ்சவங்க யாரும் வந்து இப்போ வந்து வெளியேறல.
இபிஎஸ்
அதில் ஒரே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கே.எஸ். செங்கோட்டையன் தான். அவர் தேவையில்லாமல் ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து டெல்லி பாஜக பேச்சை கேட்டு தான் அவர் வந்து இந்த நிலைப்பாடையை எடுத்தார். இல்லைன்னா வந்து அவர் கூடவே இருந்திருக்கலாம். ஏன்னா
சார், அவர் நல்லது தானே சார் செஞ்சாரு.
கட்சியில விட்டு வெளியில போகாம எல்லாரும் ஒன்று கூடி இருக்கணும்னு தானே நினைச்சாரு.
நீங்கள் நல்லது இல்லைம்மா, அப்படி இல்லைம்மா. இந்த இடத்துல நீங்கள் சொல்கிறீங்கல்ல, விலகி இருக்கிறவங்கள நீங்கள் சேர்க்கணும்னு சொல்கிறேன். ஜெயலலிதா யாரை தூக்கி வெளியே போடுறாங்களோ அவங்கள வந்து சேர்த்துங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு ஆம்பளை கிடையாது. எடப்பாடி ஜெனரல் செக்ரட்டரி ஆகிட்டார். அதுக்காக அவங்க சந்தித்த வழக்குகள் சாதாரண வழக்குகள் எல்லாம் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் சந்தித்தாங்க. அந்த வழக்கெல்லாம் முன்னின்று நடத்துனது வந்து பார்த்திங்கன்னா வந்து சண்முகம், CV Shanmugam.
ம். ம். ம்.
அப்போ இவ்வளோ போராடி ஜெயித்த பிறகு அத்தனை தொல்லைகள் கொடுத்தாங்க. அப்போ தொல்லை கொடுத்தவங்கள வந்து மீண்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கணும்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் ஸ்டாண்ட் பண்ண பார்க்குறீங்கன்ற அந்த மாதிரி பார்வை ஆயிடுது.
ம். ம்.
அதுதான் KS Sengottaiyan செய்த மிகப்பெரிய தவறு. KS Sengottaiyan வந்து ஜெயலலிதா அவர்களே நீக்கி வச்சுருந்தாங்க.
ம்.
நீக்கினா நான் ஒதுக்கி வச்சுருந்தாங்க.
ஆமா.
அது காரணம் தனிப்பட்ட காரணம்னு கேட்டால் நடிகை சுகன்யாவோடும் பானுப்பிரியாவோடையும் தொடர்பு இருக்குன்றதும் அதெல்லாம் தைரியமாக போடுங்க, இருக்கிறது தான் நம்ம போட்டிருக்கோம், இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குது, சரிங்களா?
ஆம்.
அவங்க மேலே வந்து புகார் கொடுத்ததா கூகுள்லேயே போட்டு வச்சுருக்காங்க. நம்ம பேசுகிற இதை அது வந்து அவங்களுடைய மனைவியும் பிள்ளையும் போய் ஜெயலலிதா கிட்ட புகார் கொடுக்குறாங்க.
ஆமா.
அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க.
இமீடியட்டா அவங்க வந்து நீக்குறாங்க. அம்மா வந்து.
ஆமாம், ஒதுக்கி வைக்கிறாங்க.
ம்.
அந்த ஒதுக்கி சீட்டே கொடுக்கல அவங்களுக்கு கடைசியில். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடப்பாடி வந்த பிறகு அவர் செய்த தவறேன்னு கேட்டால் இவர் ஒதுக்கி வச்சுரா இருந்திருக்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து மீண்டும் வந்து போட்டியிடறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு, சட்டமன்ற உறுப்பினராகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அதீதமாக நடந்துக்கிட்டாரு sengottaiyan.
ம். ம். ம்.
சசிகலா கூட யார் வந்து அடுத்த, அதாவது முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கணும் சிறைக்கு போடுறதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா இபிஎஸ் செலக்ட் பண்ணதுல sengottaiyan செலக்ட் பண்ணவே இல்லை.
முதலமைச்சர்.
காரணம் கேட்டிங்கன்னா sengottaiyan வந்து ஒதுக்கி வச்சதில் வந்து பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கும் பங்கு இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ மீண்டும் வந்து இபிஎஸ் கிட்ட வந்த உடனே மீண்டும் போட்டியிடறதுக்கான அந்த வாய்ப்பு கொடுக்குறாங்க. அப்போ ஒரு வந்து சசிகலா கூட வந்து கேட்டால் கட்சி பலவீனமானவனா சேர்த்துக்கணும்னு கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா டிஎம்கே வந்து பலமாயிடக்கூடாதுன்றதுக்காக மேற்கு மாவட்டங்களை சரி சேர்த்துக்கணும்னு கூட சொல்லியிருக்கலாம்.
ம்.
எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நிலைப்பாட்டை வந்து அவர் வந்து விட்டு கொடுத்ததே கிடையாது. இன்றைக்கி உச்சபட்சமாக என்ன சொல்கிறாங்க, 3 பேரை வந்து சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லும்போது கே sengottaiyan வாண்டடாக வந்து வண்டியில் ஏறினார்.
ம்.
அப்போ அவரை நீக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க.
ம்.
அது கூட பொறுப்பில் வந்து நீக்கிறாரு.
ம்.
அதுக்கு பிறகு நீக்கப்பட்டவங்களோட அவர் இப்போ சேர்ந்து பயணிக்கும் போது டிடிவியோடும் ஓபிஎஸோடும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேவர் ஜெயந்தி விழாவில் போய் பங்கேற்போம்.
ம்.
அப்போ தான் மெம்பர்லேருந்து தூக்குறாரு. இபிஎஸோட ஸ்டெப்பு இந்த நீக்கப்படுற விஷயத்தில் நான் பார்க்குறேன், ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியான பார்வையாக தான் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் ஒரு லிமிட்டை தாண்டுறீங்க, நீங்கள் அந்த லிமிட்டை தாண்டும் போது அப்போ இனிமேல் நம்ம நீ தேவையில்லப்பான்னு சொல்லி தூக்கி போட்டுறாரு, அவ்வளோதான்.
ம்.
அப்படி தான் நான் பார்க்குறேன். இன்றைக்கி ஓபிஎஸ் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி தனி கட்சி தொடங்க, இந்த தனி கட்சி தொடங்கிறதுக்கு போய் ஏன் வந்து மோடி கிட்ட போய் கேட்கணும்?
ம். ம்.
ஏடிஎம்கே தானே, ஏடிஎம்கே இந்த மோடி எம்கேவாது ஏடிஎம்கே தானே.
கிடையாது.
ஏடிஎம்கே விலைக்கு வரைக்கும் தனி கட்சி தொடங்கி போங்க. நீங்கள் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மோடி கிட்ட போய் அனுமதி கேட்குறீங்க. நான் கேட்குறேன், மல்லை சத்யா தனி கட்சி தொடங்கினாருமா, அவர் தான் மோடி கிட்ட போய் பர்மிஷனை கேட்டு வந்தார். அப்போ ஏடிஎம்கே இருக்குன்னு கேட்டால் நான் ஏடிஎம்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா லீஸுக்காக கொடுத்து வச்சிருக்காங்க மோடி கிட்ட. எதுக்காக மோடி கிட்ட போய் கேட்குறீங்க?
ஆனா ஆரம்பத்துல அமித்ஷா கூட ஒரு வார்த்தை சொன்னார் இல்லைங்களா, உங்க கூட கூட்டணி ஓகே, ஆனா உங்களுடைய உட்கட்சி கூட்டத்துல வந்து நான் தலையிட மாட்டேன், அந்த பிரச்சனை நான் தலையிட மாட்டேன்னு சொன்னாரு.
என்னன்னு அம்மா தலையிட மாட்டேன்னு சொன்னால் எதுக்காக ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு வராங்கன்னு கேட்குறேன்.
ம். அங்க ம். ம்.
கே sengottaiyan அங்கே போயிட்டு தான் வந்தார்.
கேட்டால் நார்த் இந்தியா டூர் போகிறேன்னு சொன்னார் அவர். இவரும் போயிட்டு தான் வராரு. எதுக்காக மோடியை போய் சந்திச்சுட்டு வந்து நீங்கள் வந்து தனி கட்சி தொடங்கிறதுக்கு நீங்கள் தொடங்கி நாளைக்கே டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டே போகலாமே. ஆனால் எப்படி பார்த்தாலும் ஒருங்கிணைந்த அந்த அதிமுகன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து எடப்பாடி தலைவர் தான் இருக்குது. அது வெற்றி அடையட்டும் தோல்வி அடையுதுன்னு அதிமுக வந்து இப்போ நல்லா பெரிய பலமே எங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஜெயலலிதா படம், எம்ஜிஆர் படம், ரெட்டையில.
ம். ம். ம்.
இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கட்சி நீங்கள் தொடங்கினாலும் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், எடப்பாடிக்கு எப்போ தர்ம யுத்தம் தொடங்கின போது செல்வாக்கு இருந்து எடப்பாடிக்கு, சாரி ஓபிஎஸ்க்கு.
ம். ஓபிஎஸ்.
ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடப்பாடி வந்து 4 ஆண்டு காலம் அந்த ஆட்சியில் வந்து அவர் வந்து தன்னை ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டார் எல்லா வகையிலையும்.
ம். ம்.
இப்போ வந்து நீங்கள் பண்ணி பிரயோஜனம் கிடையாது.
சார், இதுக்கிடையில வந்துட்டு ஈரோடு மாவட்டத்தில் இந்த கொங்கு மக்களுடைய வாக்கு எல்லாம் இப்போ இவர் செங்கோட்டையன் அவருடைய சப்போர்ட்ல தான் இருக்கு. ஏன்னா 8 முறை வந்து அங்கே எம்எல்ஏவா தேர்வு செய்யப்பட்டிருக்கார். அப்படி பார்க்கும்போது இன்னும் கூட அங்க இருக்க மக்களுக்கு இவர் மேல தானே ஒரு நம்பிக்கை இருக்கும்.
நீங்கள் ஏதோ நீங்கள் இல்லை ஏடிஎம்கே தானே தவிர நீங்கள் வந்து செங்கோட்டையனுடைய ஏடிஎம்கே கிடையாது.
அந்த வாக்குகள் செதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ம். ம்.
கட்சியில் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு மரியாதை. கட்சியில் வந்து நீக்கப்படுற நான் கேட்குறேன், அதே இடத்துல சேலஞ்சாக வந்து ஒரு மீட்டிங் போட்டார். யார்?
ம்.
இபிஎஸ்.
இபிஎஸ். ம்.
உங்களுக்கு சவால் வர்றது தான் அது.
ம். ம்.
நேரம் நீங்கள் போட்டிருக்கணும், நேரம் போட்டுக்கணும்ல. அவர் ஒரு கூட்டத்தை காட்டினார்ல, அதே உங்கள் தொகுதி, நீங்கள் தான் பெரிய அப்பாட்டக்கர், நீங்கள் அந்த தொகுதியில் அங்கே உங்கள் கூட்டத்தை காட்டினார்ல, இபிஎஸ் போட்டுக்கணும், நீங்கள் போடுங்க, போடணும், இந்நேரம் போட்டுக்கணும்ல.
ம்.
கூட்டம் போகிறதுனால ஒன்றும் கிடையாதுல்ல. நீங்கள் உங்கள் தலைமையில் கூட்டத்தை காட்டுங்க.
இப்போ அதிமுகல யாருமே ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன் இல்லைன்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுதே சார்.
யாரும் இப்போ நான் ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கமா, அங்கே ஸ்ட்ராங்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இபிஎஸ்ஸே கூட ஸ்ட்ராங் கிடையாதுன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
இங்கே ரெட்டையில தான் ஸ்ட்ராங்கு, அதிமுக தொண்டர்கள் தான் ஸ்ட்ராங்கு.
ம்.
யாருமே நீங்கள் அங்கே ஸ்ட்ராங்கெலாம் கிடையாது. நீங்கள் என்ன சொல்லுங்கள், ஜெயலலிதா போன்ற ஒரு வந்து ஒரு ஒரு கவர்ச்சியான எம்ஜிஆர் போன்ற ஒரு ஆளுமையான தலைவர் இல்லைன்னு வேணால் நீங்கள் சொல்லுங்கள்.
ம். ம்.
ஆனால் ஸ்ட்ராங் வந்து கட்சிக்கு ஸ்ட்ராங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தான். அது நீங்கள் வந்து கடந்த காலத்தில் சரிவடைஞ்சிருக்கு உண்மை.
ம்.
ஆனால் வாக்கு சதவீதத்தை சரிவடைஞ்சிருக்கு. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து வெற்றியை நீங்கள் பாருங்கள், எப்படி பார்த்தாலும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5% டிஃப்ரென்ஸாக இருந்துச்சு டிஎம்கேக்கும்.
ம். ம். ஆனா மக்களுடைய கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய எலெக்ஷன்ல எதிர்கட்சியா கூட நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி பேசுறாங்களே சார்.
இது மக்கள் சொல்லக்கூடிய, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்ன்றீங்க, இங்கே ஊடகங்கள் வந்து எல்லாமே இப்போ நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க.
ம்.
எல்லாருக்கும் நான் சொல்கிறது கேட்டினா, நீங்கள் மக்கள் மக்கள்ன்றீங்க, எந்த மக்கள் வேலை வெட்டி விட்டு வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க? ஊடகங்களில் பேசக்கூடிய நபர்கள், அது என்னையும் கூட நீங்கள் சேர்த்துங்க, ஏதாவது ஒரு கட்சிக்கு ஆதரவாக பேசுனாங்கன்னா அந்த பார்வையை நீங்கள் பிரதிபலிக்கிறீங்க. இப்போ என் கருத்தை நான் சொல்கிறேன், இங்கே எல்லா ஊடகங்களும் சாரி எல்லா ஊடகங்களும் ஊடகங்களை பேசக்கூடியவங்க நான் இல்லை, பலரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசைன்மெண்ட்டில் பேசுகிறாங்க.
ம். பொதுமக்கள் சார்பா தானே சார் எல்லாரும் பேசுறாங்க.
நான் மீண்டும் நான் சொல்கிறேன், பொதுமக்கள் இப்போ பேசக்கூடிய உண்மைதான் நீங்கள் சொல்கிற ஊடகங்கள் வந்து பொதுமக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கணுன்றது உங்கள் பார்வை.
ம். ம்.
பாவம் அப்பாவியாக இருக்கிறீங்க நீங்கள், சரிங்களா?
ம்.
பொதுமக்களுடைய எண்ணங்களை வந்து பிரதிபலிக்கிறது தான் ஊடகங்களோட வேலை. ஆனால் அந்த ஊடகங்கள் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, பணத்தை வாங்கிக்கிட்டு இது
ஒரு சில ஊடகங்கள், எல்லா ஊடகங்களும் கிடையாது.
இல்லை இன்னைக்கு இல்லை இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல மெல்ல மாறிட்டே இருக்குது. எலெக்ஷன் நெருங்க நெருங்க இப்போ எனக்கு கூட வந்து வலை வீசி தேடி இருக்கிறாங்க. நிஜமாக தான். எது நானும் வந்து பார்த்தீங்கன்னா நழுவினே இருக்கிறேன்.
ம் ம் சில ஊடகங்கள் வந்து நேர்மையான அப்டேட் தான் சார் கொடுக்குறாங்க.
இல்லை இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு கேட்டுங்க.
ம் ம் டிசம்பர் மாதம்.
இப்போ வந்து இது என்ன மாதம்? இது கிட்டத்தட்ட ஜனவரி பிப்ரவரி மேலே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சாயத்துக்கு வந்துடுவாங்க.
ம் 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 ம்
அந்த சாயத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ராத்திரி பகலாக யோசனை பண்ணின்னு இருக்கிறேன்.
ம் ம்
உண்மையாக தான். ஏன்னா ஒரு தொகையை கொடுத்து நீங்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசுங்க, அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுங்க, வந்து டிவிகேக்கு ஆதரவாக பேசுங்க.
ஏடிஎம்கே. ம் ம்
இன்னும் சில நிறைய கட்சிகள் உருவாகிட்டு இருக்குது, டிமாண்ட் அதிகமாகுது. இப்போ வந்து திராவிட வெற்றி கழகம்னு ஒரு கட்சி வந்துடுச்சு, சரிங்களா?
ம் ம்
வைகோவை திட்டணும், மல்லை சத்யா வாழ்கன்னு சொல்லணும். இன்னும் கொஞ்சம் அந்த சைடில் வந்து கூப்பிடுவாங்க.
ம்
அப்படின்னா வைகோ வாழ்க, மல்லை சத்யா ஒழிகன்னு பேசணும்.
ம்
இப்படி வந்து வாழ்க ஒழிகன்னு பேசுறதுக்காக வந்து வலை வீசி தேடிட்டு இருக்கிறாங்க, ஆளுங்களை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இது உண்மை. அப்போ மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதெல்லாம் கொண்டு போய் மக்கள் கருத்துன்னு சொன்னீங்கன்னா மக்கள் வந்து செருப்பால் அடிப்பாங்க, சேகுவாராவாக இருந்தாலும்.
ம்
நான் என் எண்ணங்களை சொல்கிறேன், மக்களுடைய எண்ணங்கள் நீங்கள் நம்பாதீங்க. ஆஃப்டர் தேர்தல் அப்போனா நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. இப்போ நான் சொல்ற என்ன மட்டும் இல்லை, எல்லாரையுமே சொல்கிறேன்.
ம் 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 ம்
தேர்தல் பிறகு, நான் சொல்கிறது ஜூன் மாதத்துக்கு பிறகு, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மக்களுடைய எண்ணங்களை பேசுகிறாங்கன்னு.
ம்
இது இப்போ பேசுறது எல்லாமே ஊடகத்தில் பேசுகிற அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்பு நிலையில எடுக்கக்கூடிய கட்டாயம் இருக்குது.
ம்
எனக்கு அந்த கட்டாயம் இல்லை. இதை மக்களுடைய எண்ணங்களை எடுத்துக்காதீங்க, சேகுவாரா எண்ணமாக எடுத்துங்க, அதுதான் பொருத்தமாக இருக்கும்.
ம்
யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஊடகத்தில் நீங்கள் இருக்கிறீங்க.
ஆம்.
எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே எவ்வளோ படம், இங்கே படியும், அங்கே எவ்வளோ படியும்னு பார்த்துன்னு. இதை என்னை தவிர வேறு யாரும் பேச முடியாது. புரியுதுங்களா? ஏதோ நம்ம வரோம், நீங்கள் ஏதோ கன்வீன்ஸ் கொடுக்குறீங்க, நான் வந்து வரமா பேசுகிறோமான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கிறேன்.
சரி சார். சார் இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இருக்கிறத சொல்லிடுறேன்.
ம்
மக்கள்கிட்ட உண்மை பேசணும். சும்மா மக்களுடைய எண்ணங்கள்லாம் சேகோரா எண்ணத்தை தான் நான் பேசுகிறேன். மக்களுடைய எண்ணம் பேசுகிறன்றதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. புரியுதுங்களா?
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை எடப்பாடியாருடைய என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சவரை நான் சொல்கிறேம்மா.
ம்
ரெண்டாவது இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறத நான் பார்க்குறேன். எப்படின்னா, எதை வச்சு நான் பார்க்குறேன்னா,
ம்
திமுகவுடைய கூட்டங்களை பாருங்கள், அதிமுக கூட்டங்களை பாருங்கள்.
ம்
எடப்பாடி இப்போ ரீசெண்டாக கோபியில் போட்டார் இல்லையா, கோபிச்செட்டிப்பாளையத்தில், அந்த மக்களை பாருங்கள். அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களாக நம்ம பார்வைக்கு தெரியுது.
ம்
நீங்கள் பொதுமக்களை தாண்டி அதிமுக பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் வந்து அங்கே பார்க்குறோம் அந்த பார்வை.
ம்
அதே மாதிரி டிஎம்கே நீங்கள் எடுத்தீங்கன்னா அங்கே வந்து அதிமுக தொண்டர்கள், ஏன்னா அந்த தொண்டர்கள்ன்ற அந்த அடையாளம் இருக்குது. அதுக்காக நீங்கள் டிவிகள் இருக்கிறவங்களாம் தொண்டர்களாக இல்லைன்னு நான் சொல்லலை, ரசிகர்கள் அதுக்கப்புறம் தொண்டர்களாக இருக்காங்க.
அங்க ரசிகர்கள்.
ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயது வித்தியாசத்தை நீங்கள் பாருங்கள்.
வயது வித்தியாசம் பார்க்கறதுனா எல்லாம் வந்து ஒரு ஈர்ப்புனால வந்து நடிகனுக்காக வந்த ஒரு கூட்டம் போல் வந்து ஒரு யூத் எல்லாமே வந்து 18லேருந்து அதில் வந்து நிறைய ஓட்டு இல்லாத பசங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
30 வரைக்கும். ம் ம் ம்
கிட்டத்தட்ட விஜயோட கூட்டத்தை பெரிய பலவீனம் என்ன தெரியுங்களா? ஓட்டு இல்லாத பல பேர் இருக்கிறான். நம்ம அந்த கூட்டத்தை பார்த்துடுறோம், தலையில் பார்த்துடுறோம். அதில் வந்து 18 வயசு நிரம்பாத பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறானுங்க. ஆனால் வந்து ஒரு 50% இருக்க தான் செய்யுது. அந்த விஜய்க்கு வந்த கூட ஓட்டு இருக்க தான் செய்யுது.
ம் ம்
அவங்களாம் அந்த ஓட்டை கொண்டு போய் கரெக்டாக கொண்டு போய் போடுவாங்களான்னு சொல்ல முடியாது. என்ன நிரூபிக்கவே இல்லை. விஜய் வந்து தேர்தலை நின்று வாக்கு சதவீதத்தை நிரூபி இப்போ இவர் சொல்கிறதால நம்ம நம்ப முடியாது.
ஆமாம், தன்னோட பலத்தை இன்னும் நிரூபிக்கல.
யார் நம்ம ஆதவர்ஜுனா சொல்கிறார் இல்லையா, 26% இருக்குன்னு சொல்லிட்டு, அது எந்த டேட்டாலன்னு தெரியல.
ம் ம் ம்
யார் எடுத்து கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, இல்லை உளவுத்துறையே வந்து கொடுத்துருக்கு. நான் கூட சொல்லுவேன், உளவுத்துறையில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு உளவுத்துறை அதிகாரிகள் ஒரு 10 பேர் இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து 50% வந்து ஓட்டு வந்து விஜய் வாங்கிறாருங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
போகிறதே போலாவது 50 தான் ஆகுது, 50லேருந்து 55 தான் ஆகுது. ஸோ இதெல்லாம் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிக்கணும். இங்கே நமக்கு ஒரு பார்வை இருக்குது, தெளிவான பார்வை இருக்குது. அதிமுக கூட்டத்தை பாருங்கள். இன்னும் சொல்லப்போனால் அதிமுக கூட்டத்தை ஜெயலலிதா இருந்து இந்த கூட்டம் போட்டாங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் வீரியமான தொண்டர்கள் பார்க்க முடியாங்க.
ம் ஆமாம், அது கண்டிப்பாக நடந்துட்டு இருக்கும்.
இங்கே ஏக்கமான தொண்டர்கள், அதிமுக அந்த கட்சியை காலகாலமாக வாக்களித்தவங்க ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறத பார்க்குறோம்.
இருக்காங்க. ம் ம்
யாருடைய எடப்பாடியாருடைய அந்த கூட்டத்தில் நம்ம பார்க்கும்போது இருக்குது.
ம்
ஸோ அப்படி பார்க்கும்போது அது டிஎம்கேவாக இருந்தாலும் அதுதான் அவங்களுக்குன்னு ஒரு அடையாளமான வாக்குகள் வந்து பாரம்பரியமான வாக்குகள் சொல்லலாம். என்ன பண்ண பரம்பரை வாக்குகள் அதெல்லாம் இருக்குது.
ம் பரம்பரை வாக்குகள். ம்
அப்போ இந்த இடத்துல நீங்கள் 3 பேர் நீங்கள் கம்பேர் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கே தான் இருக்க தவிர டிவிகேன்றது வந்து ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது.
ஏடிஎம்கே
என்னன்னு கேட்டால் அடுத்தது நாங்கள் தான், அடுத்தது நாங்கள் தான், அடுத்தது நாங்கள் தான். அவ்வளோ எளிதெல்லாம் வந்து தமிழ்நாடு மக்களை நீங்கள் வந்து கணக்கிடாதீங்க.
இல்லை, மாற்றுக் கட்சிகள் வேணும்னு கூட நினைக்கலாம் இல்லையா? எப்பவுமே திராவிட கட்சிகளே நம்மளை ஆழ்ந்துட்டு இருக்காங்க.
நீங்களே சொல்லலையே, நீங்களே சொல்லலையே.
ம்
அப்போ சொல்லியிருக்கணும். என்னன்னு கேட்டால் டிஎம்கே ஏடிஎம்கேக்கு மாற்றா நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லணும். நீங்கள் அப்படி சொல்லலையே, இது வரைக்கும் விஜய் சொல்லவே இல்லையே.
ம்
நீங்கள் 2 பேருக்கு மாற்றம் நீங்கள் என்ன சொல்றீங்க?
கோழிக்க.
டிஎம்கே வெர்சஸ் வந்து டிவிகேன்னு நீங்கள் சொல்கிறீங்களே தவிர மாற்றம் 2 கட்சிக்கும் மாற்றம் நீங்கள் சொல்லவே இல்லையே. இன்னும் நீங்கள் ஏடிஎம்கே டச் பண்ணவே இல்லையே.
ஆமாம்
நீங்கள் டச் பண்ணாமல் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா வந்து டேமேஜ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ அது வந்து வெளியே வரக்கூடிய தலைவர்கள்லாம் நீங்கள் சேர்க்க வேண்டிங்க. அதைத்தான் வந்து என்ன சொல்றேன்னா ஏடிஎம்கே டேமேஜ் ஆகுது, ஏடிஎம்கே விலகி வரவங்கெல்லாம் வந்து டிவிகே கிட்ட போகிறாங்கன்னு ஒரு ரூமர் வரும்போது அதை மடைமாற்றம் செய்கிறதுக்காக டிஎம்கேலேருந்து 2 பேர் வராங்கன்னு சொல்லுவாங்க. அது என்னைக்கு எப்போ? டிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்குது, கூட்டணியும் ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆமாம், அவங்க அவங்க கூட்டணியில் கரெக்டாக இருக்காங்க. ம்
ஸோ மிகப்பெரிய பலவீனமே வந்து கேட்டினா கட்சி கட்டமைப்பு இல்லை. ரெண்டாவது தேர்தல் நெருங்கும் போது இப்போ நான் சொல்லிடுறேன் பாருங்கள், இப்போ ஜனவரி பிப்ரவரிக்கு மேலே மார்ச்சுக்கு மேலே இந்த அதுக்கப்புறம் தான் அந்த மணி அரசியல் இருக்குது, பண அரசியல்.
ம் ம் ம்
அதில் இவங்க எவ்வளோ தூரம் தாக்கு பிடிப்பாங்கன்னு தெரில.
ம்
இது இன்றைக்கி வரைக்கும் ஈரக்கை கூட உதறல.
ஈரக்கை கூட எதுக்குமே உதறல. யார்? விஜய் தான் நான் சொல்கிறேன். மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுருக்காரு. எங்கேயாவது ஒரு பன்னு பாக்கெட் கொடுத்தாங்களா யாராச்சும் டிவிக்கேல? சொல்லுங்கள். மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிச்சுட்டு சொன்னது யார்? யாருமே சொல்லவே இல்லை. நீங்கள் தான் சொல்கிறீங்க.
ஆனா ஒரு சில இடத்துல விலையில்லா உணவுகள்லாம் வழங்கிட்டு இருக்காங்களே சார்.
அம்மா இதெல்லாம் வந்து நான் அதைத்தான் நான் சொல்கிறேன்.
ஒரு சில இடத்துல, எல்லா இடத்துல இல்ல, ஒரு சில இடத்துல. ம்.
நான் சொன்ன கட்சி விஜயை உதறலன்ற நான் இன்னும் இதே ஜெயலலிதா இருந்தாங்கன்னா மூளைக்கு மூளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்தந்த நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டம் எங்கெல்லாம் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கிறதோ அங்கெல்லாம் இந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மக்களுக்கு வந்து அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகிருக்கும்.
விஜயா இன்னும் பண்ணல. ஆமா.
நீங்கள் வெறும் அறிக்கை விட்டுருக்கீங்க உள்ளே உட்காந்து இயல்பு வாழ்க்கை பாதிக்குது, இயல்பு வாழ்க்கை பாதிக்குதுன்னு. அப்போ புரியுதுங்களா? மிகப்பெரிய கட்டமைப்பு இல்லை, பணபலம் இருக்குது, செலவு பண்ண மனசு இல்லை.
ம். மனசுல. ம். ம்.
பணபலம் இல்லைன்னா சொல்ல முடியாது. மற்ற கட்சி நீங்கள் சீமானை சொல்லுங்கள், பணபலம் கிடையாது. மற்ற கட்சிகள் ஒன்றா பணபலம் இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
உங்ககிட்ட எல்லாம் இருக்குது, ஆனால் மனபலம் இல்லை அதை செலவு பண்ணுறதுக்கு விஜய்க்கு. ஸோ ரொம்ப கஷ்டமாக இவங்களுக்கு தேர்தல் அரசியல் பாருங்க. ரெண்டு அரசியல் இருக்குமா இங்கே.
ம்.
பொதுமக்களுக்கான அரசியல் வேறு, தேர்தல் நேர அரசியல் வேறு. இப்போ பொதுமக்களுக்கான அரசியல் இதெல்லாம் இந்த சீனெல்லாம் ஓட்டிடலாம்.
ம். ம்.
நாள் நெருங்க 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 எல்லா கணக்கும் போடுவாங்க வாக்காளர்கள். எல்லா கணக்குன்னா பார்த்துங்க, நம்ம தொகுதியில் நிற்கிறவன் யார்,
யாரு? அங்கேருந்து எவ்வளோ?
நம்ம ஜாதிக்காரனா முதல்ல ஃபஸ்ட்டு அதான் பார்ப்பான், நம்ம ஜாதிக்காரனா, அதுக்கப்புறம் நம்ம மாவட்டத்துக்காரனா, அதுக்கப்புறம் ரெண்டாவது அதை தாண்டி மூணாவது என்னன்னு கேட்டால் பணம் செலவு பண்ணுவானா.
ம். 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 ம்.
இதெல்லாம் பார்த்துட்டு அவன் நல்லவனா வேற இருக்கணும்னு நினைப்பான்.
ம்.
இது எப்படி இருக்குது? இது எவ்வளோ சுயநலவாதி வாக்காளர்களை சொல்கிறேன் நான். இது நம்ம முதல்ல சாதிக்காரனா பார்க்கணும், அப்புறம் நம்ம ஊர்க்காரனான்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் பணம் செலவு பண்ணுவானான்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் இவன் நல்லவனானும் பார்க்கணும்.
எல்லாத்துக்குமே நல்லவனா. ம்.
காரணம் என்னன்னா எல்லாருமே அந்த சாதிக்காரன் தான் நிற்க வைப்பான்.
ம்.
விஜய் சொன்னார்ல என்னன்னு, விஜய் எங்கள் தொகுதி கேட்டால் திருப்பத்தூர் விஜய், வேலூர் விஜய், வந்து ஈரோடு விஜய், தருமபுரி விஜய்னார்ல.
ம். ஈரோடு.
விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நின்னா கூட தேர மாட்டான். அங்கே ஜாதிகாரன் நிற்க வைக்கணும், அந்த தொகுதி ஜாதிகாரன் நிற்கணும். தருமபுரிலேயே மண்ணை கவுனார் யார்? டாக்டர் ராமதாஸ். எந்த இடத்துல நின்னாலும் அங்கே அந்த சாதிக்காரன் நிற்க வைக்கணும். அந்த சாதிக்காரன் நிற்கும் போது அங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது, எல்லா கேண்டிடேட்டுமே அந்த சாதிக்காரன் நிற்க வைப்பான்.
ம்.
அப்போ அங்கே என்ன ஆகும்? அடுத்தது ஊர்க்காரனாக பார்ப்பான். எல்லாருமே அந்த ஊர்க்காரன் நிற்க வைக்கிறான்னு கேட்டால் அடுத்தது தான் மூணாவது ஆப்ஷன். அவன் வந்து பணம் செலவு பண்ணுறானா, அப்படி தான் ஒரு ஒரு கேண்டிடேட் ஜெயிக்கிறான். அவன் பணம் செலவு பண்ணுறானா, அப்படியே பணம் செலவு பண்ண அவர் பேர் ரொம்ப கெட்டு போயிருதுங்க. இது அவனும் பணம் இப்போ 4 கேண்டிடேட் நிற்கிறான், 4 கேண்டிடேட் பணம் செலவு பண்ணுறான்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் அவன் நல்லவரான்னு பார்ப்பான். ஆனால் நல்லவருங்க அவரு எப்படி இந்த மூணுத்துக்கு அப்புறம் தான் நாலாவது.
நல்லவர்.
அப்போது அந்த இடத்துல ஜெயலலிதா, எம்ஜிஆர், நீங்கள் சொல்லிக்கிற இந்த கவர்ச்சியான அரசியல், விஜய் எல்லாரையும் மறந்துடுவாங்க. அந்த மாதிரி மறந்ததுனால தான் ஜெயலலிதா பர்கூரில் தோத்தாங்க. யார்கிட்ட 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 தோத்தாங்க? சுகவனம்னு ஒருத்தர்கிட்ட. காரணம் சாதி. இப்போ புரியுதுங்களா? அப்போ விஜய் மறந்துடுவாங்க. நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் நினைக்கிறீங்கல்ல விஜய் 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 விஜய்னு, எலெக்ஷன் நெருக்கத்தில் ஓட்டு பூத்துக்கிட்ட போகும்போது இந்த கணக்கெல்லாம் ஓடும்.
பார்ப்போம் சார், பொறுத்திருந்து நடக்கிறது என்னன்னு பார்ப்போம். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய K24 Tamil News உடன் இணைந்திருங்கள்.